أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து, அகிலத்தின் அருட்கொடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்துக்களை கூறி, அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் நம் அனைவரின் மீதும் எதிர்பார்த்து இந்த உரையை துவங்குகின்றேன். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக இன்றைய தினம் நாம் திருமறை குர்ஆனுடைய 21வது சூரா அல் அன்பியா எனும் சூராவின் 46வது வசனத்தின் விளக்கங்களை அறியவிருக்கின்றோம். அந்த வசனத்திலே அல்லாஹு தாலா வலஇம் மஸ்ஸத்துஹும் நஃப்ஹத்தும் மின் அஸாபிர் ரப்பிக லியகூலுன்ன யா வைலனா இன்னா குன்னா தாலிமீன் என்று ஒரு சின்ன வசனத்தில் நிறைய விளக்கத்தை அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். அந்த வசனத்தை நான் ஒரு சிறிய அளவிலான ஒரு மொழிபெயர்ப்பு செஞ்சிடுறேன். வல இம் மஸ்ஸத்துஹும் நஃப்ஹத்தும் மின் அஸாபி ரப்பிக, உமது இறைவனின் வேதனையில் மிக சிறிய அளவேனும் அவர்களை வந்தடைந்தால். அல்லாஹ் இங்கே பேசக்கூடிய இந்த விஷயம் உலகத்தில் வரக்கூடிய வேதனை பற்றி அல்ல, இது மறுமையில் அல்லாஹ்வுடைய வேதனை பற்றி பேசப்படக்கூடிய வசனம். வலையும் மஸ்ஸத்துஹும் நஃப்ஹத்தும் மின் அஸாபி ரப்பிக, உமது இறைவனின் வேதனையில் நஃப்ஹத், இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நஃப்ஹத். நஃப்ஹத் அப்படின்னா மொழிபெயர்க்கும் போது சிறிய பகுதின்னு நம்ம மொழிபெயர்ப்போம். ஆனால் அரபியில் நஃப்ஹத் என்பதற்கு என்ன சொல்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், ஒரு கதவை வேகமாக மூடும்போது அந்த இப்போ ஏசி போடுறோம், கதவை வேகமாக மூடினீங்கன்னா வெளியே இருக்கிற அந்த வெப்பக்காற்று அந்த மூடக்கூடிய நேரத்தில் கொஞ்சமாக உள்ளே வரும்ல, சரக்குன்னு உள்ளே வந்துட்டு போகும்ல, வந்துட்டு மிஸ் ஆகிடும், அது காணாமல் போயிடும். அந்த மாதிரி சரக்குன்னு உள்ளே வரக்கூடிய அந்த வெப்பம், அதை குறிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, அல்லாஹ் மறுமையில் தரக்கூடிய வேதனை இருக்கும், அது நரக வேதனை இல்லை. நரகத்தில் விழுந்து அவன் நரகத்தினுடைய நெருப்பிலே கொதிக்கக்கூடிய அந்த வேதனை இல்லை. நரகத்தை அவன் பார்க்க கூட இல்லை. அப்போ நரகத்தினுடைய அந்த சூடு, வெப்பம், சமைக்கும்போது அந்த பாத்திரத்துலேருந்து ஒரு ஆவி வரும்ல, அது ஒரு வெப்பம் வரும் இல்லையா, அந்த வெப்பம், அந்த மாதிரி ஒரு வெப்பம், அதை அல்லாஹ் ஒருவனுக்கு வெளிப்படுத்தி விட்டால் கூட அவன் சொல்லுவான், அந்த வெப்பத்தை அவன் டச், அவனுக்கு அந்த வெப்பம் மஸ்ஸத்துஹும் அவன் மீது பட்டுவிட்ட உடனே அவன் சொல்லுவான், லயஹூலுன்ன, அவர்கள் சொல்லுவார்கள், லயஹூலுன்ன அப்படின்னு அந்த வார்த்தையில் இன்ன அல்லாஹ் தாலா ரொம்ப அழுத்தி சொல்கிறான், யா வைலனா, நாங்கள் வந்து கேடுக்கு உள்ளாகிவிட்டோம், எங்களுக்கு கேடு ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் இன்னும் நரகத்துக்கே போகலை. நரகத்துக்கே போவதற்கு முன்னாடி அல்லாஹ் காட்டக்கூடிய அந்த தண்டனையினுடைய துவக்கம்னு எடுத்துக்கலாம். 0.0001, அந்த 0.001 அந்த தண்டனையினுடைய துவக்கம் அவனுக்கு டச் ஆன உடனே அவனுடைய ஃபீலிங்கை அவன் எப்படி வெளிப்படுத்துவான்னா, அவ்வளோதான், எங்களுக்கு கேடுதான், இனி எங்களுக்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை, நாங்கள் மகிழ்ச்சியை அடைவதற்கான எந்த சாத்தியமும் இல்லை, நாங்கள் இந்த உலகத்தில் அநீதி இழைத்து கொண்டிருந்த இன்னா குன்னா தாலிமீன், நாங்கள் அநீதி இழைத்து வந்தோமே பூமியில் வாழும்போது நியாயமின்றி அல்லாஹ் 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 என்ற ஒருவனை பற்றி எண்ணம் இல்லாமல் வாழ்ந்து வந்தோமே, அதனால் எங்களுக்கு கேடு ஏற்பட்டு விட்டது என்று இந்த தண்டனையினுடைய துவக்கத்திலேயே கதற ஆரம்பித்து விடுவார்கள் என்று அல்லாஹ் தாலா சுட்டி காட்டக்கூடிய இந்த வசனம் குரானை ஓதக்கூடிய ஆர்வமாக குரானில் அல்லாஹ் சொல்லி இருக்கக்கூடிய தகவல்களை அறிந்து கொள்வதற்கு ஆசைப்படக்கூடிய மக்கள் ஆசைப்படும் போது அவ்வளவு கடுமையான அல்லாஹுடைய தண்டனை விளக்குவதற்குரிய வசனமாக இதை நாம் படிக்க முடிகிறது, பார்க்க முடிகிறது. அப்போது இந்த வசனங்களின் மூலமாக நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை வசந்தங்கள் எல்லாம் பல சோதனைகளோடு கலந்திருக்கிறது. ஆனால் பெரிய பெரிய சோதனைகளை தவிர அன்றாடம் நமக்கு அணுகக்கூடிய சின்ன சின்ன சோதனை நிறைய இருக்கும். அதுவெல்லாம் நம்முடைய மகிழ்ச்சியை எந்த விதத்திலும் பாதித்திராது. ஒரு 4-5 பேர் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம், மகிழ்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். திடீரென்று ஒரு குழந்தை தடுக்கி விழுந்துருது. நம்முடைய மகிழ்ச்சிக்கு ஏதாவது பாதிப்பு பெருசாக வருமா? வராது. ஒரு வினாடி 2 வினாடி இந்த குழந்தையை எழுப்பிட்டோம்னா சோச்சோ அப்படின்னு முதுகில் தட்டி கொடுத்தோம்னா மறுபடியும் நம்ம சிரிக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த உலகத்தினுடைய மகிழ்ச்சியை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய சின்ன பாதிப்புகள் எந்த கலக்கத்தையும் மாற்றத்தையும் நம்முடைய மகிழ்ச்சியில் ஏற்படுத்தாது. ஆனால் மறுமை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய தண்டனைகளில் ஒரு சிறிய அளவு நம்மை அணுக ஆரம்பித்துடுச்சு, நமக்கு தண்டனை தான் என்பது உறுதியாகி அதனுடைய துவக்கத்தினுடைய வினாடி முதல் நாம் புரிந்து கொள்ள முடியும், நமக்கு கேடுதான், நமக்கு இனி எந்த பாதுகாப்பும் இல்லை. ஒமாலி ஸாலிமீன மின் அன்சார், யாருக்கு அல்லாஹ் நரகம் என்று உறுதி செய்து விட்டானோ அவர்களுக்கு எந்த உதவியாளரும் இருக்க முடியாது, யாரை கொண்டும் அவர்கள் தப்பிக்க முடியாது. அந்த நரகத்தின் நெருப்பில் கருகி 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 மீண்டும் மீண்டும் கருகி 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 மீண்டும் மீண்டும் என்று அவனுடைய நிரந்தரம் தண்டனை என்ற ஒன்றை தவிர வேறு எதையும் அவன் பார்க்க முடியாதவாறு அல்லாஹு தாலா நீண்ட நெடிய காலத்திற்கு அல்லாஹு தாலா ஆக்கி இருக்கின்றான் என்பதை ஒவ்வொரு நம்பிக்கை கொண்ட முஸ்லீமும் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லா கவனிச்சிக்கணும். அல்லாஹ் குரான்ல அதிகமாக பேசப்படக்கூடிய, அல்லாஹ் அதிகமாக பேசக்கூடிய விஷயங்கள் என்று பலவற்றை நாம் சொல்லலாம். அதில் குறிப்பாக இறையச்சத்தை அல்லாஹ் அதிகமாக பேசுவான், அதிகமான இடத்துல பேசுவான். நல்லா புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் பேச தெரியாதவன் கிடையாது, பேசக்கூடாததை பேசுபவன் கிடையாது. அல்லாஹ் பேசிய எல்லாமே அவசியமானது. எதை அல்லாஹ் திருப்பி திருப்பி பேசி இருக்கிறானோ அது மிக மிக அவசியமானது. அல்லாஹ் திருப்பி திருப்பி பேசிய விஷயங்கள் ஏன் அவசியமாகிறதுன்னு சொன்னா, அதுதான் நம்மிடமிருந்து மிக எளிதில் பறி போய்விடக்கூடிய ஒன்று. அல்லாஹ் குரானிலே தொழுகையை பற்றி அதிகமாக பேசியிருக்கிறான். ஏன்? தொழுகை என்பது முஸ்லிம்களிடம் மிக விரைவாக வெளியேறி விடக்கூடிய ஒன்று. அல்லாஹ் குரானிலே தான தர்மங்களை பற்றி அதிகமாக பேசியிருப்பான். ஏன்? தான தர்மங்களை முஸ்லிம்கள் மிக விரைவாக கைவிட்டு விடுவார்கள். ஏதாவது ஒரு சின்ன சிரமம் வந்தால் தொழுகையை கைவிட்டு விடுவார்கள். சின்ன சிரமம் வந்தால் தான தர்மங்களை கைவிட்டு விடுவார்கள். அந்த மாதிரியான விஷயங்களை அல்லாஹ் திரும்ப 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 ஃபஸக்கிர் இன்ன ஃபஅத்திஸ் திக்ரா, இது என்ன? இது அறிவுரை பயன் தருமானால் நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சொல்லி காட்டினானே, வாழ்நாள் முழுவதும் ரசூலுல்லாஹ் அறிவுரை சொன்னார்களே. குரானை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கு இது நினைவூட்டல் தவிர வேறு இல்லை, அறிவுரை தவிர வேறு இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே. எதில் மனிதர்களில் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மக்களின் உள்ளங்களில் மிக விரைவாக வெளியேறிவிடுமோ, மிக விரைவாக அவர்கள் இழந்து விடுவார்களோ, அதை பற்றி தான் அல்லாஹ் அதிகமாக திரும்ப திரும்ப பேசுகிறான். திருமணத்தை பற்றி சில இடங்களில் மட்டும் அல்லாஹ் பேசியிருப்பான், விவாகரத்து பற்றி சில இடங்களில் மட்டும் பேசியிருப்பான், வாரிசுரிமை பற்றி மிக சில இடங்களில் பேசியிருப்பான்.
மிக மிக சில இடங்களில் பேசிய விஷயங்களில் முஸ்லிம்கள் மண்டையை உடைத்துக் கொள்கிறார்கள். ஏன் உடைத்துக் கொள்கிறார்கள்? அது அவங்களுக்கு பெருசா தெரியக்கூடிய காரணத்தினாலே அதை பெருசா பார்க்கிறாங்க. ஆனா அல்லாஹ்வுக்கு அதை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பேச்சுவார்த்தையில சரியாயிடும். பேசி சரி செய்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் ஒரு சில அறிவுரைகளோடு அல்லாஹ் தாலா அந்த வசனங்களை முடித்து விட்டு இருப்பான். ஆனால் இறையச்சம் பற்றி பேசும்போது பகராவிலேயே 50க்கும் மேற்பட்ட வசனங்கள், ஆல் இம்ரான்ல 50க்கும் மேற்பட்ட வசனங்கள், தொழுகை பற்றி பேசும்போது குர்ஆன் நெடுகிலும் வசனங்கள் பக்கங்களுக்கு பக்கம், பக்கத்தில் பக்கம் அல்லாஹ் தஆலா தொழுகையை பற்றி பேசக்கூடிய வசனங்கள், தான தர்மங்களை பற்றி பேசக்கூடிய வசனங்கள் நல்லா கவனித்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் அல்லாஹ் ஒன்றை நினைவுபடுத்துகிறான் என்று சொன்னால் நல்லா புரிஞ்சுக்கணும். மீண்டும் மீண்டும் நாம் அதை விரைவாக கைவிட்டு விடக்கூடிய ஒன்று. அதனால தான் நம்முடைய இறை அச்சம் என்பது மேலும் கீழுமாக, அது எப்படி இசிஜி மிஷினில் நம்முடைய ஹார்ட் ரீடிங்கை பார்க்கும்போது மேலும் கீழும் போகுதோ அந்த மாதிரி சில நேரங்களில் உள்ளத்தில் இரையச்சம் பலமாக இருக்கும், சில நேரங்களில் உள்ளத்தில் இரையச்சம் குறைவாக இருக்கும். ஏறும் இறங்கும், ஏறும் இறங்கும், அப்படி ஒரு ஸ்டெடியாக இருக்கவே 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 செய்யாது. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய இரையச்சத்தை நாம் காப்பாற்றி கொள்ளலைன்னு சொன்னால் அல்லாஹுடைய வேதனையில் ஒரு சிறிய அளவு என்று நம்மை அல்லாஹ் தாலா முடிவு செய்து விட்டால் கூட யாவையிலனா நமக்கு கேடுதான். நமக்கு அதில் எந்த மகிழ்ச்சியும் பார்க்க முடியாத அளவிற்கு கேடு மொத்தத்திலும் மொத்தமாக சூழ்ந்திருக்கக்கூடிய நரகத்திற்கு நாம் அஞ்ச வேண்டும் என்று சொன்னால், நரகத்திற்கு செல்லாமல் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், காலம் முழுவதும் நாம் திரும்ப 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 உள்ளத்தில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம், படிப்பினை என்னன்னாக்க, அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய அச்சத்தை நான் விட்டுறக்கூடாது, அல்லாஹுக்கு பயப்படுவதை நான் கைவிட்டு விடக்கூடாது, அல்லாஹுக்கு அஞ்சக்கூடிய வாய்ப்புகள் என்று அல்லாஹ் உலகத்திலே எதையெல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறானோ அதையெல்லாம் முடிந்த அளவு நாம் பயன்படுத்தி கொள்வதிலே குறை வைத்து விடக்கூடாது. நல்ல நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் அல்லாஹ் தாலா எல்லா வணக்கங்களிலும் இறையச்சத்தை உள்ளே பொதித்து வைத்திருக்கின்றான், புதைத்து வைத்திருக்கின்றான். தொழுகையிலும் இறையச்சத்தை பற்றி தான் அல்லாஹ் பேசுகிறான், நோன்பிலும் இறையச்சத்தை பற்றி தான் அல்லாஹ் பேசுகிறான், ஹஜ்ஜிலும் இறையச்சத்தை பற்றி தான் அல்லாஹ் பேசுகிறான், சதகா தான தர்மம் என்று வரும்போதும் அல்லாஹ் இறையச்சத்தை பற்றி தான் பேசுகிறான். இறையச்சம் ஒன்று மட்டுமே நாம் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்துக் கொள்ள ஆர்வத்தோடு முன்னெடுப்பை நாம் மேற்கொண்டால் நம்முடைய வாழ்க்கை என்பது சீராகுவது யாராலும் மாற்ற முடியாது. இறையச்சம்தான் மிக மிக அவசியமான ஒன்றை ஒவ்வொரு முஸ்லிமும் நன்கு மனதில் பதிய வைத்துக் கொள்வதற்கு கொஞ்சம் சிரமம்தான், சிரமம் இல்லாமலாம் இல்லை.
இறையச்சம் அப்படியே வந்து நம்மிடம் அணுகிவிடாது. உரைகள் கேட்கும் போது நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறையச்சம் உரைகள் முடிந்த பிறகு இருக்கும் என்று சொல்ல முடியாது. நாம் எப்படி அந்த இறையச்சத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற முயற்சிகளை மேற்கொள்ளணுமோ அப்படி மேற்கொள்ள வேண்டும். ஏன் அப்படி மேற்கொள்வதற்குரிய வாய்ப்பின் மூலமாக நாம் படிப்படியாக மேலேறி வரலாம். அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த மக்களுக்கு நல்லுபதேசம் செய்து நேர்வழியை நோக்கி அழைத்தார்களோ அவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நம்முடைய பார்வையில் நம்முடைய உள்ளத்தால் அவர்கள் வெல்லப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய உள்ளத்தில் ரசூலுல்லாவுக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் அக்காலத்து மக்களுக்கும் மிகப்பெரிய இடத்தை வைத்திருக்கின்றோமே, இவர்களெல்லாம் ஒரே நாளில் இறையச்சத்திற்கு உரியவர்களாக சொந்தக்காரர்களாக ஆகிவிட்டார்கள் என்று வரலாற்றை படிக்கும் போது நாம் அப்படி நம்ப முடியாது. நம்புவதற்கு எந்த இடமும் இல்லை. சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக அவர்கள் உள்ளத்தில் சில விஷயங்கள் உள்ளே போன காரணத்தினால், பதிவான காரணத்தினால் அவர்கள் இன்று நம் உள்ளத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்களே, அந்த இடத்தை அவர்கள் அடைந்தார்கள் என்று சொன்னால் அதுதான் உண்மை. எடுத்த எடுப்பிலேயே ஒருவர் அந்த இறையச்சத்தினுடைய மொத்த சுவையையும் அனுபவித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கா? இல்லை. சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக வளர்த்து கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள மேற்கொள்ள கண்டிப்பாக அது நமக்கு வரும், வராமல் போகாது. அதற்குரிய வாய்ப்பாகத்தான் ஒவ்வொரு நாளினுடைய தொழுகை, இந்த தொழுகையினுடைய பாங்கு சப்தம் கேட்டவுடன் நம்முடைய உள்ளத்தில் ஆசை பீரிட்டு வந்ததுன்னா அந்த தொழுகையை நோக்கி நாம் நகர வேண்டும் என்று நம்முடைய குடும்பத்தையும் தொழிலையும் நண்பர்களையும் நம்முடைய கொடுக்கல் வாங்கலையும் நம்முடைய பொழுதுபோக்கு அம்சங்களையும் விட்டு விலக ஆரம்பித்தோம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் இறையச்சம் இருக்குதுன்னு அர்த்தம். இறையச்சத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றோம் என்ற அர்த்தம். இப்போ இல்லை, அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு இவங்க இந்த ஜமாத் இல்லைன்னா அப்புறம் நம்ம தனியாக ஒரு ஜமாத் என்று நம்முடைய உள்ளத்தில் அந்த பாங்கோசை கேட்ட பிறகும் நம்முடைய தொழுகைக்கான நேரத்தை நாம் தாமதப்படுத்த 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 புரிந்து கொள்ள வேண்டும், உள்ளத்துல இறையச்சம் வீக்கா இருக்கு. யாருமே சொல்ல தேவையில்லை, யார் பேச்சையும் நீங்க கேட்க தேவையில்லை. உங்களிடத்துல யார் வந்து இறையச்சத்தை பற்றி பேசினாலும் அது காது கொடுத்து நீங்க கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்களாக நாம உணர்ந்து கொள்ளக்கூடிய விதத்தில் இறையச்சத்தை அல்லாஹ் தாலா அறிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தோடு தான் நம்மை ஆட்படுத்தி இருக்கின்றான், நம்மை ஆக்கி இருக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, வல் தன்சுர் நஃப்ஸ் மா ஹத்தமத் லிகத், நீங்க நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், உங்களுக்காக நீங்கள் எதை முற்படுத்தி இருக்கிறீர்களோ அதை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க என்று அல்லாஹ் உங்களையே நம்மையே நமக்கு மதிப்பெண் போட்டு பார்த்து அல்லாஹ்வின் மீது அச்சத்தை வளர்த்து கொள்ள சொல்லி அல்லாஹ் தாலா பாடம் எடுக்கிறான். ஒரு உரை மூலமாக இரையச்சம் வந்துருமா? வாய்ப்பு கம்மி தான்.
சில குர்ஆன் வசனங்களை எடுத்து சொல்லும் போது இறையச்சம் வளர்ந்துருமா? வாய்ப்பு கம்மி தான். எப்படி அந்த இறையச்சம் வளரும் என்பதை அல்லாஹ் தஆலா சூசகமாக புரிய வைக்கிறான். நேரடியாக பகிரங்கமாக புரிய வைக்கக்கூடிய வசனங்களோடு இந்த வசனத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ், நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். வல் தன்சுர் நஃப்ஸ், உங்களுடைய நஃப்ஸுக்காக நீங்கள் எதை முற்படுத்தி இருக்கிறீர்களோ அதை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. சரியா நம்ம தொழுது இருக்கிறோமா? நம்முடைய வாழ்நாளில் நமக்கு வழங்கப்பட்ட ஆயுட்காலத்தில் நாளொன்றுக்குரிய 5 வேளை தொழுகைகளில் நாம் கவனமாக இருந்தோமா? நோன்பு காலங்களில் கவனமாக இருந்தோமா? நம்முடைய தான தர்மங்களில் கவனமாக இருந்தோமா என்று மிகப்பெரிய அல்லாஹ்விடம் கேள்வி கேட்கப்பட வேண்டிய விஷயம், கேள்வி கேட்கப்படக்கூடிய விஷயங்களில் நம்முடைய இறையச்சம் வளர்ந்திருக்கிறதா என்று நம்மையே பரிசோதித்து பார்த்து கொள்ள அல்லாஹ் சொல்கிறான். இந்த பயிற்சியின் மூலமாகவே நாம் நம்முடைய உள்ளத்தில் இறையச்சத்தை வளர்த்து கொள்ள முடியும். யாரிடமாவது பேசுகிறோம், யாராவது நம்மிடத்தில் பேசுகிறார்கள், பேசக்கூடிய அவர் மூலமாகவோ நாம் பேசுவதை அவர்கள் கேட்காத செயல் மூலமாகவோ நம்மை ஒரு வெறுப்பேற்கிறார்கள், வெறுப்பேற்றுகிறார்கள். அந்த வெறுப்பின் மூலமாக நமக்கு கோபம் ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் அந்த கோபத்தை வெளிப்படுத்துவதற்குரிய முழு ஆற்றலும் நம்மிடத்தில் இருக்கிறது. அந்த நேரத்திலே வல் காதிமீனல் கைஸ வல் ஆஃபீன அனின் நாஸ், கோபத்தை மென்று விழுங்கி மக்களை மன்னிப்பாரே என்று சொன்னால் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இது போன்ற நல்ல காரியம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிப்பதாக சொல்லி காட்டுகிறானே. இந்த மாதிரி நம்முடைய பேச்சை கேட்காமல் போனவர்கள் மூலமாகவோ நாம் பிறருடைய பேச்சின் மூலமாக கோபம் ஏற்படக்கூடிய நிலை வரும்போது மக்கள் இவனை மன்னிச்சிடலாம், இவன் விளங்காம பேசுறான், அறிவு இல்லாம பேசுறான், இவனோட மல்லு கட்ட தேவையில்லை, இவனோட நம்ம சண்டை போட தேவையில்லை, வாயில தேவையில்லாத வார்த்தைகளை வெளியிட அவசியம் இல்லை என்று கோபத்தினுடைய உச்சத்தில் ஒருவன் அதை மென்று விழுங்கவில்லைன்னு சொன்னா இறையச்சத்திற்கு அப்பாற்பட்ட வார்த்தைகளை சர்வ சாதாரணமாக பேசிவிட முடியும். கோபம் வந்துருச்சுன்னு சொன்னா கோபத்தின் வெளிப்பாடாக நம் வாயிலிருந்து என்ன மாதிரியான அல்ஃபாசுகள் உபயோகிக்கிறோம், அவனிலிருந்து ஆரம்பித்து அவர்களுடைய தாயார், தந்தையார், அவருடைய காந்தான் கபீலா மொத்தத்தையும் தோண்டி எடுத்துடுறோம். கொஞ்ச நேரத்திற்குள்ளே அவனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் டேமேஜ் பண்ணிடுறோம், பாரம்பரியத்தை டேமேஜ் பண்ணிடுறோம். அவ்வளவு சக்தி அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடின் மூலமாக ஏற்படுகிறதுன்னு சொன்னா அல்லாஹ் சும்மா சொன்னா வல் காதிமீனல் கைஸ், உங்களுக்கு இரையச்சம் இருக்குதா இல்லையா என்று பரிசோதிக்கணும்னா இது போன்ற நேரங்களில் உங்களுடைய செயல்பாடை, நம்முடைய செயல்பாடை வச்சு நம்ம முடிவெடுத்துக்கலாம். அவங்க கோபத்தை மென்று விழுங்கினோம்னா, மக்களை மன்னிச்சோம்னா உள்ள இருக்குன்னு அர்த்தம், உள்ள தக்வா இருக்குன்னு அர்த்தம். இது போன்ற பல தருணங்களில் நாம் நம்முடைய இறையச்சத்தை நாமே பரிசோதித்து பார்த்து அந்த இறையச்சத்தின் வாயிலாக நாம் செய்யக்கூடிய செயல்களில் சிறப்புகள் சேர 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 நமக்குரிய பாக்கியங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னலில் முத்தகீன மஃபாதா, இறையச்சம் உடையவர்களுக்கு வெற்றி உறுதியாகிவிட்டது. ஹதாயிஹ வ ஆனாபா, அவர்களுக்கு தோட்டங்கள் இருக்கிறது, அதிலே திராட்சைகள் இருக்கிறது. வ கவாயிப அத்ராபா, அவர்களுக்கு அழகான கன்னியர்களை நாம் வைத்திருக்கின்றோம். வ காசன் திஹாஹா, அவர்கள் நிரம்பிய கிண்ணங்களோடு உலா வரக்கூடிய பானங்கள் அவர்களுக்கு நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். லா யஸ்மஊன ஃபீஹா லகுவம் வலா கிஸ்ஸாபா, அவர்களுடைய காதில் வீணான எந்த வார்த்தையும் கேட்கப்படாது, பொய்யான பேச்சுகள் இருக்காது. ஜஸாஅம் மிர் ரப்பிக அதாஅன் ஹிசாபா, அல்லாஹ் எடுத்திருக்கக்கூடிய கணக்கின்படி அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய கூலியாக இதெல்லாம் நம்ம ஆக்கியிருக்கிறோம். நல்லா சும்மா சாம்பிளுக்கு ஒன்று ரெண்டு சொல்லி காட்டுறோம். இந்த இறையச்சத்தின் மூலமாக நம்முடைய இறையச்சத்தை பரிசோதித்து பரிசோதித்து வளர்த்து வளர்த்து நம்முடைய செயல்கள் மூலமாக, நம்மளுடைய மௌனங்கள் மூலமாக, இறையச்சம் என்பது செயலில் மட்டும் வெளிப்படுறது இல்லை, பேச்சில் வெளிப்படுறது போல, செயல்களில் வெளிப்படுவது போல சில நேரங்களில் நம்முடைய மௌனங்களில் கூட இறையச்சம் வெளிப்படும். மௌனம் இருக்குதா இல்லையா, அதில் கூட நம்முடைய இறையச்சத்தை நாம் வெளிப்படுத்த முடியும். நமக்கு பிடிக்காதவங்க ஏதாவது சொல்லும் போது உடனே நம்முடைய வார்த்தைகளால் அதற்கு பதிலடி கொடுக்க முடியும்னு சொன்னா, குறிப்பா பெண்களுடைய பதில்கள் கணவனிடத்திலும் சரி யாரிடத்திலும் சரி கூர்த்திட்டப்பட்ட வாளை போல சர்வ சாதாரணமாக ஆண்களும் பேசுவார்கள், ஆண்கள் கெட்ட கெட்ட வார்த்தை பேசுவார்கள். ஆனால் பெண்களுடைய பேச்சுகளில் கெட்ட வார்த்தைகள் பெரும்பாலும் இருக்காது. ஆனால் வெட்டுனா ரெண்டு துண்டு போல வார்த்தைகள் கத்தி மாதிரி வந்து அந்த மாதிரி நேரங்களில் அவர்கள் அமைதியை கடைபிடிப்பார்கள் என்று சொன்னால் அதுவும் இறையச்சத்தின் வெளிப்பாடு தான். நம்ம கணவர் தானே பேசிட்டார், நம்ம மகன் தானே பேசிட்டான், நம்ம அண்ணன் தானே பேசிட்டான், பேசினா பேசிட்டு போகிறான், நாளைக்கு திருத்திக்கலாம், நாளைக்கு திருந்திருவான், இது சபர் பண்ணிக்கலாம், இதை வளர்த்து பெருசாக்கி குடும்பத்தை ரெண்டு பண்ண வேணாம், ரத்த பந்தங்களை பிரிக்க வேணாம் என்று அந்த நேரத்தில் கடைபிடிக்கக்கூடிய மௌனத்தின் மூலமாக கூட இறையச்சம் வெளிப்படும். யாராவது நம்மள்ட்ட அறிவுரை சொல்றாங்க, அந்த அறிவுரையை கேட்கும் போது இந்த அறிவுரை நமக்கு தேவையில்லை, நம்ம அவர் சொல்வதை விட இன்னும் சிறப்பாகவே இருக்கிறோம் என்று வைத்து கொண்டாலும் கூட, யாருக்கிட்ட சொல்ற, என்னை பற்றி தெரியுமா என்று நம்மை பற்றி பீற்றிக் கொள்ளாமல் முடிந்த அளவுக்கு சரியான முறையிலே சமமான முறையிலே பதிலடி கொடுத்துட்டு இல்லைன்னா அமைதியாக இருந்துட்டோம்னா அதுவும் இறையச்சம் தான். இறையச்சம்ன்றது அதுதானே. நமக்கு அல்லாஹுக்கும் உள்ள தொடர்பு வந்து உலகம்தான். இந்த உலகத்தில் அல்லாஹ்வை நோக்கி நாம் செல்லும் வரை நமக்கு ஒரு பயணம் இருக்கிறது, ஒரு டிஸ்டன்ஸ், ஒரு பெரிய ஜர்னி இருக்கிறது. அந்த ஜெர்னியை நம்ம கொண்டு போய் அங்கே போய் சேர்ற வரைக்கும் அந்த பயணிக்க போகிறோம். அந்த பயணம் வரைக்கும் போவதற்கு வரைக்கும் நமக்கு சில கடமைகள் இருக்கிறது, சில பொறுப்புகள் இருக்குது, அதெல்லாம் நிறைவேற்றணும். சில மகிழ்ச்சிகள் இருக்கிறது, அதையும் அனுபவிக்கணும். சில சங்கடங்கள் இருக்கிறது, அதையும் சகிச்சிக்கணும். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா இதுதான் இறையச்சத்தின் வெளிப்பாடு. வேற என்ன இருக்கு? இறையச்சம்னு சொல்லும்போது அஞ்சி நடுங்குவது என்று சொல்லும்போது சும்மா வெறுமனே கை கால்களை உதறுவதல்ல, உள்ளத்தால் நம்மோடு அல்லாஹோடு நாம் பிணைந்திருக்கிறோம் என்ற அந்த உணர்வை மேலோங்க செய்வது இல்லையா? நமக்கு அங்கே இருக்கக்கூடிய தோட்டத்தின் மீது ஆசை ஏற்பட வேண்டுமா இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய துணைகள் மீது ஆசை ஏற்படணுமா இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய மகிழ்ச்சியின் மீது நமக்கு ஆசை ஏற்படணுமா இல்லை? இதெல்லாம் தானே இறையச்சம் என்பது. இது போன்ற பரிணாமங்கள் கொண்டது. திடீர்னு ஒருத்தர் அரை மணி நேரம் உங்கள்கிட்ட வாய்க்கிலேயே பேசிடுறார், உங்கள் காதுகளுக்கு நல்ல செய்திகளை சொல்லிடுறார், உடனே இறையச்சம் உள்ளவர் அவரும் ஆயிர முடியாது, கணிக்க முடியாது. எல்லோரும் கேட்டுடுறீங்க, கேட்டுட்ட பின்னாடி உங்களுக்கெல்லாம் இறையச்சம் வந்துருச்சுன்னு முடிவெடுத்துட முடியாது. இறையச்சம் என்பது பல அம்சங்களை கொண்டது, பல படித்தரங்களை கொண்டது. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்றிலும் மெருகேறி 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 நம்மை நாம் வளர்த்து கொண்டு போய்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு இடங்களிலும் நாம் நம்மை பரிசோதித்து கொண்டு பரிசோதித்து கொண்டு வளரும். சில விஷயங்களில் இறையச்சம், சில விஷயங்களில் இல்லாமல் தான் இருக்கும். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்றிலையும் நம்ம சரிபடுத்திக் கொள்வது இருக்குதா இல்லையா? இந்த முயற்சியும் பயிற்சியும் தான் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை நெறியாக இஸ்லாம் இருக்கிறது. அப்போ இறையச்சத்தின் மூலமாக நாம் சொர்க்கத்தை அடைய முடியும், பல பாக்கியங்களை அடைய முடியும். இறையச்சம் இல்லைன்னு சொன்னால் நரகம் அதனுடைய சின்ன தண்டனையை கூட தாங்க முடியாது. அவ்வளவு கடுமையான வெப்பம் கொண்ட அந்த நரகத்திலிருந்து நம்மை காத்து கொண்டு நாம் சொர்க்கவாசியாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அதுக்கு அடிப்படை இறையச்சம் தான். அந்த இறையச்சத்தை நாம் நம்முடைய உள்ளத்தால், செயல்களால், நம்முடைய மௌனங்களால் தேவைக்கேற்ப வெளிப்படுத்தி அல்லாஹ்விடத்திலே அருள் பெற்று நல்லடியார்களாக வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.